இனிய வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்வி. இனி நான் உங்களுக்கு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு காட்டுல ஒருத்தர் போனாரு. அங்க இருந்து சிங்கம் அவரை கடிச்சு சாப்பிட்டு ஓடி வந்துச்சு. அவர் பயந்து போய் மரத்து மேல ஏறி உக்காந்துட்டாரு. அங்க இருந்து குரங்கு அவருக்கு உதவி செஞ்சுச்சு. நீ பயப்படாத, நான் உனக்கு உதவி செய்யறேன். சிங்கக்கு மரம் ஏற தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு தூங்கிடுச்சு. உடனே கீழே சிங்கம் மனுஷனை பார்த்து அந்த குரங்கு கீழே தள்ளி விட்டுரு, உன்னை நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மந்தினும் குரங்கு கீழே தள்ளி விட்டான். உடனே சிங்கம் குரங்கை பார்த்து சிரிச்சிச்சு. பாத்தியா, நீ அவனுக்கு உதவி செஞ்ச, ஆனா அவன் உனக்கு கீழே தள்ளி விட்டான். நீ மேல போய் அந்த மனித கீழே தள்ளி விட்டுரு அப்படின்னு சிங்கம் குரங்கு கிட்ட சொல்லிச்சு. குரங்கு மரத்து மேல போய் கர்வமா சொல்லிச்சு, எங்களை நம்பி வந்தவங்களை நான் ஏமாத்த மாட்டேன், ஏமாத்துக்கு நான் என்ன மருந்தினா அப்படின்னு சொல்லிச்சு. இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நம்மளை நம்பி வந்தவங்களை துரோகம் செஞ்சு கூடாது. யாருக்கும் துரோகம் செய்யாதீங்க. இந்த கதை உங்களுக்கு புரிச்சுக்கும் என நான் நம்புறேன். நன்றி, வணக்கம்.